Hello, welcome to our channel. இன்றைக்கி வந்துட்டு ஒரு ரொம்ப டேஸ்டியான முட்டை குழம்பு எல்லாருமே செய்யலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மட்டன் குழம்பு டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க, இன்றைக்கி இந்த குழம்பு எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயிலாக வந்துட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுக்கு வந்துட்டு நான் ஒரு 5 முட்டை எடுத்துக்கிறேன். 5 முட்டை வந்துட்டு நம்ம வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அண்ட் 3 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளியை வந்துட்டு பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கிறோம். இப்போ வந்து கடாயில் வந்துட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகணும். எண்ணெய் வந்து ஹீட் ஆனதும் வந்துட்டு இப்போ கொஞ்சமாக வந்துட்டு நம்ம சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு மட்டும் போதும். பட்டை, லவங்கம், பிரியாணி இலை எதுவுமே தேவை கிடையாது. அப்புறமா கொஞ்சமாக வந்து கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்து எல்லாமே நம்மளுக்கு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. நல்லா இது எண்ணெயிலே வந்துட்டு நல்லா வதங்கணும். இப்போ நம்மளுக்கு கலர் சேஞ்ச் ஆகட்டும். கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு தக்காளி பேஸ்ட் இருக்குது பார்த்தீங்கன்னா, நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். அரைச்ச தக்காளி பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். இப்போ அரைச்ச தக்காளி பேஸ்ட் சேர்த்துட்டு நல்லா எண்ணெயிலே நல்லா வதங்க விடுங்க. இப்போ இது கூட வந்துட்டு நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, நல்லா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி பேஸ்ட்டு எல்லாமே நல்லா குழம்பு நல்லா டேஸ்ட்டை கூட்டி கொடுக்கும் நம்மளுக்கு. தக்காளி நீங்கள் அரைச்சி சேர்க்கும் போது நல்லா கிரேவியாக கிடைக்கும் நம்மளுக்கு. இப்போ இந்த மசாலா சேர்க்க போகிறோம். என்னென்னு கேட்டிங்கன்னா, குழம்பு மசாலா 2 ஸ்பூனு, கரம் மசாலா, அப்புறம் சால்ட்டு. இந்த குழம்புக்கு தேவையான உப்பை நான் இப்போயே சேர்த்துடுறோம். கரம் மசாலாவுக்கு பதிலாக நீங்கள் சிக்கன் குழம்பு மசாலா 10 ரூபா பாக்கெட் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் வந்து ஒரு பாதி பாக்கெட் சேர்த்துக்கோங்க. குழம்பு ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் சொல்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மசாலா நல்லா எண்ணெயிலே வதங்கணும். நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா எண்ணெயிலே வதக்கிடுங்க எல்லாத்தையுமே. அப்போ டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாமே நல்லா எண்ணெயிலே வதங்கட்டும் நம்மளுக்கு. இப்போ வந்துட்டு தண்ணி வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஏன் கொஞ்சமாக சேர்க்கணுன்னா அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு தண்ணி வேணும்னா வச்சுக்கலாம், தண்ணி ரொம்ப வேணாம். ஆனால் கம்மியாக சேர்த்திங்கன்னா ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மசாலா அரைச்சி ஊற்றிக்கலாம். என்னென்னு கேட்டிங்கன்னா, தேங்காய் வந்துட்டு ஒரு அரை முடி தேங்காவை நான் சேர்த்துக்கிறேன். அப்புறம் வந்து கசகசா சேர்த்துக்கோங்க. கசகசா வந்து நீங்கள் ஊற வச்சு சேர்த்திங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக அரைஞ்சிரும். அப்புறம் 2 ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு உடச்ச கடலை, பொட்டு கடலைன்னு சொல்லுவோம். கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அண்ட் பச்சை மிளகா ரெண்டே ரெண்டு சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இன்றைக்கி கொத்தமல்லி இல்லை, அதனால் சேர்க்கல. பட் கொத்தமல்லி சேர்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை நல்லா சேர்த்துக்கலாம் இந்த குழம்புல. இப்பயே சேர்த்துக்கலாம். ஒரு கொதி கொதிச்சா போதும். கொதித்த உடனே நம்ம இந்த பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம்.
இப்போ அரைச்ச பேஸ்ட் சேர்த்தாச்சு, தேங்காய் பேஸ்ட் சேர்த்தாச்சு. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொத்தமல்லி போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து குழம்பு வந்து நல்லா க்ரீனிஷ் கலரில் கிடைக்கும், பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி இல்லாத காரணத்தினால நான் போடல. ஆனால் கொத்தமல்லி போட்டால் நல்லா வாசனையாகவும் இருக்கும், குழம்பு நல்லா கலர்ஃபுல்லாக கிடைக்கும். இப்போ வந்து முட்டையை நல்லா வந்துட்டு வேக வச்சு எடுத்தாச்சு. அது தோல்லாம் உரிச்சிட்டு நல்லா நம்ம வந்து கோடு கோடாக போட்டுக்கலாம் கத்தி வச்சு. இப்போ கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். அதில் வந்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க, மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இதோடு போதும், இது கூட நீங்கள் நிறுத்திக்கலாம். நான் வந்து கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கணுன்றதுக்காக குழம்பு மசாலா இருக்குது பார்த்தீங்களா, அதை சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்துட்டு பெப்பர் கூட சேர்த்துக்கலாம், மிளகுத்தூள் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த மூணோட நிறுத்திக்கிறேன் நான். நிறுத்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம கீறி வச்சுருக்க எக் இருக்குது பார்த்தீங்களா, அதை நல்லா போட்டு இந்த எண்ணெயிலேயே ரோஸ்ட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். ஒரு நிமிஷம் அளவுக்கு நல்லா வந்துட்டு எல்லாமே பைண்ட் ஆகணும். நல்லா மசாலா வந்து எக்கில் நல்லா பைண்ட் ஆகிற அளவுக்கு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய குழம்பு ரெசிபி போட்டிருக்கேன், நீங்கள் போயிட்டு பிளேலிஸ்ட்டு செக் பண்ணி பாருங்கள், இருக்கும். மார்னிங் டைமில் என்ன குழம்பு வைக்கிறதுன்ட்டே ஒரு பெரிய கன்ஃபியூஷன் தான். நீங்கள் ஒரு நாள் வந்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா நான்வெஜ் டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ வந்துட்டு குழம்புல சேர்த்துடலாம். குழம்புல சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வந்துட்டு கொதிக்க விட்டிங்கன்னா நம்மளோட எக் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இந்த முட்டை குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. Thank you so much. Next வீடியோவில் பார்க்கலாம்.